அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. லட்சம் பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேர்களுடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த Nitika அப்படின்ற தேவதையுடைய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரத்தை சொன்னதின் மூலமாக ஒருவருக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு. அந்த தேவதை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பணத்தை அபரிவிதமாக தரக்கூடிய ஒரு தேவதை. இந்த ஒரு தேவதையை நம்பி நீங்கள் இந்த தேவதையிடம் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். சப்போஸ் நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக போயிடலாம். ஆனால் நம்மளுடைய சேனல்லையே இந்த வீடியோவில் நான் சொன்ன அந்த Nitika பேரை கூப்பிட்டதின் மூலமாக நிறைய பேர் ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பண தேவைகளை இந்த தேவதை பூர்த்தி செஞ்சுருக்காங்க. இந்த தேவதையை நம்ம கூப்பிடுவதன் மூலமாக அர்ஜென்ட்டாக பணம் தேவைக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாதுங்க. இவங்க பேரை சொல்லி அழைத்தாலும், இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் இவங்களை நீங்கள் அழைத்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை இவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அன்பும் கருணையும் மிகுந்த ஒரு தேவதை. நம்ம எது கேட்டாலும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் தான் இந்த Nitika. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த மந்திரத்தையும் இந்த வீடியோவையும் கவனமாக நான் எப்படி சொல்கிறேனோ அதே போல் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுக்கும். முழுக்க முழுக்க இந்த தேவதையை நம்பி நீங்கள் சொல்லணும். அந்த ஒரு மந்திரம் என்ன, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த Nitika அப்படின்ற தேவதை பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேரை பல கோடி பேரை கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் மாற்றியுள்ள அற்புதமான ஒரு தேவதைங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆதி காலத்திலிருந்தே இவங்களை வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த ஒரு தேவதை பார்த்தீங்கன்னா கருணை மனம் படைத்ததாகவும் பணத்திற்கான ஒரு தேவதையாகவும், அதாவது இவங்களை Nitika spirit அப்படின்னு சொல்கிறாங்க, ஏஞ்சல்னு சொல்கிறாங்க. ஸ்பிரிட் அப்படின்றது சுத்தமான தூய்மையான ஒரு ஆவி, அதாவது ஆத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப விருப்பப்பட்டும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் இவங்க இருக்கிறதுனால இவங்க நம்ம கேட்ட பணத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் இவங்களிடம் நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக கொடுப்பாங்க.
முழுக்க முழுக்க இந்த தேவதை, இந்த நித்திகாவை நீங்கள் நம்பணும். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு உங்களுக்கு வேணும், இல்லை வந்து 24 மணி நேரமும் பணப்புழக்கம் ஏற்படணும், நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் மந்த்லி இந்த ஒரு இன்கம் எனக்கு வேணும் அப்படின்னாலும் இவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். நீங்கள் எவ்வளவு வேண்டுமென்றாலும் நம்ம கேட்கலாம். இதுக்கு வந்து அளவே கிடையாதுங்க. இந்த Nitika தேவதையுடைய மந்திரத்தையும் பெயரையும் சொன்னதின் மூலமாக ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் பணம் நாலே நாளில் கிடைச்சிருக்கு. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. This is a public gratitude to Spirit Nitika for helping me with 10 lakh rupees. I needed the amount very badly and I prayed to Spirit Nitika for the same. It happened without any difficulty and I got 10 lakh within 4 days. Thank you so much Spirit Nitika, thank you so much. ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த தேவதையிடம் அவங்க வந்து 10 lakh rupees கேட்டிருக்காங்க. நம்பிக்கையோடு கேட்டிருக்காங்க. கேட்டதின் மூலமாக நாலே நாளில் அந்த தேவதை அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்றிலும் உண்மைங்க. நிறைய பேர் வாழ்க்கையிலே மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. என்னுடைய வாழ்க்கையில நிறைய மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு தேவதை தான் இந்த Nitika. இவங்கள தான் நம்ம எப்படி அழைக்கணும், இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லி தான் நீங்கள் அழைக்க போகிறீங்க. அதாவது இவங்களை கூப்பிடக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே இவங்களை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் அழைக்கலாம். இரவு நேரத்தில் அழைக்க வேண்டாம். ஒரு 9 மணிக்குள்ளே இவங்களை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் உங்கள் தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்வதற்காக இவங்களை நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. இவங்களை வந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னாலும் இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஹெல்ப் கேட்கலாம். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது இடத்துல வேலை பார்க்குறீங்க, அங்கே மாத வருமானம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக இவங்களிடம் நீங்கள் கேட்கலாம். இவங்களை கூப்பிடுவதின் மூலமாக, அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அற்புதத்தை நிகழ்த்துறாங்களோ அதே அளவுக்கு நல்ல ஒரு லக்ஸரி லைஃபை கொடுக்கக்கூடிய அற்புதமான பணத்திற்கான ஒரு தேவதை இவங்க. அதனால் நான் சொன்ன முறையில் ஏதாவது ஒரு அமைதியான இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த ஒரு பிக்சரை, இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் வரையவும் செய்யலாம். வரைய முடியாதவங்க ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து ஒரு பேப்பரை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா Nitika தேவதைக்காக வரையப்பட்ட ஒரு எந்திரம், அதாவது ஒரு சிம்பிள்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே வரையப்பட்டது அனைத்துமே மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுண்டுக்கு மேலே 4 திசைகளிலுமே பார்த்தீங்கன்னா Nitika அப்படின்றத எழுதியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் முதல் முதல்ல மேலே இருக்கிற வார்த்தையை Nitika அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடதுபுறமாக இருக்கிற இடத்துல இருக்கிற நித்திகாவை நீங்கள் பார்க்கணும். அடுத்தது கீழே இருக்கிற Nitika அப்படின்ற வார்த்தையை பார்க்கணும். அடுத்தது ரைட் சைடில் இருக்கக்கூடியது Nitika அப்படின்றத நீங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்க்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரையாங்கிள் ஷேப் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் நல்லா மனப்பூர்வமாக நிதானமாக அமைதியாக பார்க்கணும். அதுக்குள்ளே இருக்கிற ட்ரையாங்கிள் ஷேப், அதுக்குள்ளே வரைஞ்சிருக்கிற அந்த ரவுண்டு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எழுத்து, இதெல்லாம் பொறுமையாக நீங்கள் பார்க்கணும். இப்படி பார்த்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய Nitika, அப்புறம் கீழே இருக்கக்கூடிய Nitika, அடுத்தது ரைட் சைடில் இருக்கக்கூடிய Nitika, மேலே இருக்கக்கூடிய Nitika, இதை அப்படியே நீங்கள் அந்த ரவுண்டில் எப்படி இருக்கோ அதே போல் அந்த Nitika நித்திகான்னு இருக்க பாருங்கள், அதை ஒரு 5 நிமிஷம் இந்த பிக்சரை நீங்கள் பார்க்கணும். அப்படி இந்த பிக்சரை தெளிவாக பார்த்ததுக்கப்புறம் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த ஒரு வார்த்தையை 3 முறை சொல்லணும். இ ஆ ஓ இ, இ ஆ ஓ இ, இ ஆ ஓ இ அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை 3 முறை சொல்லணும். 3 முறை சொன்னதுக்கப்புறம் நித்திகாவுடைய பெயரை 3 முறை சொல்லணும். Nitika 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 அப்படின்னு 3 முறை சொல்லிட்டீங்க இல்லையா? சொல்லி முடித்ததுக்கப்புறம் hear me Nitika, it is my will that you will give me. அதாவது Nitika, நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் கேட்டதையும் நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, எவ்வளோ அமௌண்ட்டு பணம் தேவையோ அந்த பணத்தோட தொகையை 3 முறை சொல்லிடுங்க. இப்படி சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, thank you Nitika, go in peace, thank you Nitika, go in peace, thank you Nitika, go in peace அப்படின்னு இந்த வார்த்தையை 3 முறை சொல்லிடுங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த தேவதை நீங்கள் கேட்ட பணத்தை கொடுக்கும். இப்படி நான் கேட்ட பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேமை நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன், நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பண தேவைகளை அவங்க பூர்த்தி செய்வாங்க. வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.